இன்று காண இருக்கும் கோவில் திருச்சியில் உள்ள ரங்கநாதர் கோவில். இக்கோயிலானது ஏறத்தாழ 156 ஏக்கர், அதாவது 6,31,000 சதுர மீட்டர் பரப்பளவு கொண்டதாகும். நாட்டிலேயே மிகப்பெரிய கோயில்களில் ஒன்றாக உள்ளது. இதன் வெளிப்புறச் சுற்று மதிலின் அளவு 950 816 மீட்டர் ஆகும். இதற்குள் ஒன்றுக்குள் ஒன்றாக 7 சுற்றுமதில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மையப்பகுதியில் அரங்கநாதசுவாமி கோயில் உள்ளது. திருவரங்கத்தில் அரங்கநாதசுவாமி கோவிலின் முக்கிய கோபுரம் திருவரங்கம் கோயிலின் வெள்ளை கோபுரம் ஆகும். அரங்கநாதசுவாமி கோவில் இந்துக்களின் முக்கியமான இடமாகவும் மற்றும் இந்தியாவின் மிகப்பெரிய கோவில் வளாகத்திற்காகவும் புகழ்பெற்றது. இது தெற்கு நோக்கிய வண்ணம் அமைந்துள்ளது. அரங்கநாதரின் கருவறை விமானம் நீள்வட்ட வடிவில் தங்கத்தால் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயிலிலிருந்து 4 திசைகளிலும் வெளிப்புறம் நோக்கி செல்லும் வகையில் சுற்றுமதில்களில் ஒரே வரிசையில் கோபுர வாயில்கள் காணப்படுகின்றன. இராசகோபுரத்தோடு கூடிய பிரதான வாயில் தெற்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. கோயிலைச் சுற்றி உட்புறமாக அமைந்துள்ள 4 சுற்றுக்களும் கோயில் சார்ந்த பயன்பாடுகளுக்கு உரியவை. வெளிப்புறமாக உள்ள 3 சுற்றுக்களுக்குள்ளும் வீடுகள், வணிக நிறுவனங்கள், தெருக்கள் என்பவை கொண்ட முழு நகரமும் அடங்கியுள்ளது. சுமார் 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இக்கோயில் இந்தியாவிலேயே அதிக பரப்பளவு கொண்ட கோயில். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பெருமாள் கோயிலாகவும் விளங்குகிறது. சோழர், பாண்டியர், சேரர், விஜயநகர பேரரசர்கள் என பல மன்னர்களால் சீர் அமைக்கப்பட்ட பெருமை இந்த கோயிலுக்கு உண்டு. இந்திய கோயில்களிலேயே மிக உயரமான கோபுரம் கொண்டது ஸ்ரீரங்கம் கோயில்தான். இந்த கோவில் திருச்சி காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. விபீஷணனுக்கு செல்லும் வழியில் அன்றைய தினத்திற்கான பூஜைக்கு நேரமாகி விட்டதால் சிறுவன் ரூபத்தில் வந்த விநாயகரிடம் அந்த சிலையை வைத்திருக்கும் படி சொல்லிவிட்டு காவிரியில் நீராட சென்று விட்டான் விபீஷணன். ஆனால் விபீஷணன் வர நேரமானதால் அந்த சிலையை ஆற்றங்கரையிலேயே வைத்துவிட்டு மறைந்தார் விநாயகர். கரையில் வைக்கப்பட்டதும் சிலை பெரிதாக மாறியதால் குழப்பமடைந்த விபீஷணன் அந்த சிலையை அங்கிருந்து இலங்கை கொண்டு செல்ல எவ்வளவு முயன்றும் முடியவில்லை. இதனால் அழுது கலங்கிய விபீஷணனிடம்தான் காவிரி ஆற்றங்கரையிலேயே இருக்க விரும்புவதாக அசரீரியாக வந்து சொல்லிய நாராயணன் விபீஷணனுக்கு இலங்கை இருக்கும் தென் திசை நோக்கி பார்த்தவாறு வீற்றிருப்பதாகவும் வாக்களித்தார். இப்பகுதியை ஆண்டு தர்மவர்ம சோழன் தான் ரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பினான். பிறகு ஏற்பட்ட வெள்ளத்தில் அந்த கோயில் ஆற்று மணலில் புதைந்தது. பிறகு கிளிஸ் சோழன் என்ற மன்னன் மண்ணில் புதைந்த கோயிலை மீட்டு சீரமைத்தான் என்று முன்னோர்களால் சொல்லப்பட்ட வரலாறு. ஸ்ரீரங்கம் கோயிலில் உள்ள சக்கரத்தாழ்வார் சன்னதியில் வழிபட்டால் துஷ்ட சக்திகள், துரதிர்ஷ்டங்கள், நோய் நொடிகள், தடைகள் நீங்குவதாக சொல்லப்படுகிறது. இந்த கோயிலில் வழிபடுபவர்களுக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும் என்பது அனுபவம் வாய்ந்த பக்தர்களின் கூற்றாக உள்ளது.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி விழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் கோயிலில் சொர்க்கவாசல் திறக்கப்படுவதைக் காண லட்சக்கணக்கில் பக்தர்கள் குவிவது வழக்கமாக உள்ளது. வைகுண்ட ஏகாதசிக்கு முந்தைய 10 நாட்கள் ரா 10 என்றும், அடுத்து வரும் 10 நாட்கள் பகல் 10 என்றும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒவ்வோர் ஆண்டும் தமிழ் மாதமான ஆடி மாதம் 18ஆம் திகதி அன்று காவிரி நதிக் கரையோரம் திருவரங்கம் அம்மா மண்டபம் படித்துறை அருகில் குடும்ப பெண்கள், சுமங்கலிப் பெண்கள், புதிதாக திருமணமான பெண்கள், திருமணமாகாத கன்னிப் பெண்கள் தங்கள் குடும்பங்களுடன் சென்று பூசைகள் செய்து தங்களின் குடும்ப நலனுக்காக காவிரித்தாயை வணங்குவர். பூசைக்காக மலர் மாலை, பச்சரிசி, ஊதுபத்தி, சாம்பிராணி, மஞ்சள், குங்குமம், தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழங்கள், வெல்லம், மஞ்சள் கயிறு, கற்பூரம், விபூதி, சந்தனம், நாணயங்கள், நறுமணப்பூக்கள், தேன், பச்சரிசி மாவு, பன்னீர், வாழை இலை போன்றவற்றைக் கொண்டு சென்று காவிரித்தாய்க்கு படைத்து பண்டிகையாக கொண்டாடுவது வழக்கம். புகழ்பெற்ற கோயிலின் காரணமாக திருவரங்கம் சுற்றுலாத்தலத்தை அடிப்படையாகக் கொண்ட ஒரு செழிப்பான பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. இந்தியாவிலும் வெளிநாடுகளிலுமிருந்து பக்தர்கள் வருகிறார்கள். மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட ஏகாதசி போன்ற பண்டிகைகளில் இங்கு பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. பக்தர்கள் கூட்டம் நிறைந்த சில கோயில்களில் ஒன்றாகும் திருவரங்கம்.